வணக்கம். நமது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கிளைத் தலைவர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது ம- மண்டலில் இன்னையோடு இருபத்தஞ்சாவது கிளை தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்டத்தில் நூற்றி முப்பத்தஞ்சாவது கிளை தலைவர் தேர்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியை வழிநடத்துமாறு மண்டல் தேர்தல் அதிகாரியும் பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் திரு I S Gans Reddy அவர்களை வழிநடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலின் நூற்றி எழுபத்தி எட்டாவது கிளைக்கின் உட்பட்ட நூற்று முப்பத்தைந்தனுடைய கிளை தேர்தல் இப்பொழுது நடைபெறவுள்ளது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி துவக்கி வைக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று வரை கிட்டத்தட்ட பன்னிரண்டு கோடி மக்கள் நம்முடைய கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். உலகிலேயே மிகப்பெரிய கட்சி, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி மக்கள் இணைந்திருக்கிறார்கள், சேர்ந்திருக்கிறார்கள் நம்முடைய கட்சியில். அந்த கட்சியிலிருந்து நூற்றி முப்பத்தைந்தாவது கிளையில் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நூற்றி முப்பத்தைந்தாவது கிளையில் கிட்டத்தட்ட நம்முடைய கட்சி நிர்வாகிகள் நூறு நபர்களுக்கு மேல் உறுப்பினராக சேர்த்துள்ளார்கள். அந்த நூறு நபரிலிருந்து ஒருத்தரை நம்முடைய கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்து இந்த பகுதியில் உள்ள இந்த கிளையில் உள்ள கிட்டத்தட்ட ஆயிரம் வாக்காளர்களுக்கு தலைவராக நம்முடைய கட்சி தேர்ந்தெடுக்க உள்ளது. அதன்படி நூற்றி முப்பத்தைந்தனுடைய கிளை தலைவருக்காக திருமதி எம் சிந்தாமணி அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த விருப்பத்தை அந்த பகுதியில் வாழ்கின்ற திரு மணிகண்டன் அவர்கள், எஸ் மணிகண்டன் அவர்கள் முன்மொழிகிறாங்க. திருமதி சிந்தாமணி அவர்களை ஆதரித்து அவர்களை முன்மொழிந்து அவர்களை பரிந்துரை செய்கிறார் திரு எஸ் மணிகண்டன் அவர்கள். நீங்கள் எல்லாம் அவர்களை அவருடைய முன்மொழிதலை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறீங்களா? நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்து என்ன? மேல கருத்து என்ன? எடுத்துக்கலாமா? பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்டத்திற்கு உட்பட்ட நூற்றி முப்பத்தைந்தானுடைய கிளை தலைவராக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திருமதி எம் சிந்தாமணி அவர்கள் உங்களுடைய ஒத்த குரலாக ஒரு மனதாக நூற்றி முப்பத்தைந்தானுடைய கிளை தலைவராக திருமதி எம் சிந்தாமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதை அறிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உறுதிமொழி எடுங்கம்மா. வாங்க. மணிக்கிறோம். உறுதிமொழி நான் சொல்றேன்.
கிளை தேர்தல் உறுதிமொழி. எம் சிந்தாமணி ஆகிய நான்
எம் சிந்தாமணி ஆகிய நான்
எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக
எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால்,
உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின்
பெருமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினரான நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் நூற்றி முப்பத்தைந்தாவது கிளையின் கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் நூற்றி முப்பத்தைந்தாவது கிளையின் கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு
அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்பின்றி
இப்பொறுப்பினை உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித எவ்வித விருப்பு வெறுப்பின்றி செய்வேன்.
செய்வேன். நான் எனது பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி
நான் நான் என் பகுதியின் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி
வரும் அனைத்து தேர்தல்களிலும்
வரும் அனைத்து தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வேன்.
பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வேன். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களோடு
என் கிளையில் அனைத்து உறுப்பினரோடு இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். பாரத் மாதா கி.
ஜெய்.
ஓகேம்மா, வாழ்த்துக்கள்.
மணி
அந்த ஷால் உங்கள் பேக் இருக்குது பாருங்க, எடு எடுங்க பேக்கில் இருக்கு.
கட்சி தலைவர் போடுங்க, துணைத் தலைவர் போடுங்க, போடுங்க.
போட போட.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.